சிவாஜி கணேசன், ஜெயலலிதா, சிவகுமார், சாவித்ரி ஆகியோர் நடித்த படங்களில் குரூப் டான்சராக நடனமாடியவர் ஜமுனா என்ற பெண். இவர் தற்போது வறுமையின் பிடியில் சிக்கி சென்னை வடபழனி கோவில் அருகே பிச்சை எடுத்து வருகிறார். இவரை சமீபத்தில் அணுகி ஒரு ஊடகம் பேட்டி எடுத்த போது ஜமுனா கூறியதாவது: எனக்கு எண்பது வயதாகிறது. மோட்டார் சுந்தரம் பிள்ளை, சி சரஸ்வதி சபதம், ஔவையார் உட்பட பல படங்களுக்கு குரூப் டான்சராக இருந்துள்ளேன். என்னுடைய கணவர் மேக்கப் மேன். நடிகர்களுக்கு மீசை தாடி வைப்பது அவர்தான். நாங்கள் ஒரு காலத்தில் சென்னையில் சொந்த வீட்டில் வசதியாக வாழ்ந்தோம். ஆனால் வயதாக ஆக எங்களால் வருமானம் செய்ய முடியாமல் போனதால் எங்கள் உறவினர்களால் ஒதுக்கப்பட்டேன். பூக்கட்டுதல் உட்பட பல வேலைகளை சில ஆண்டுகள் செய்தேன். இப்பொழுது உடல் நலம் சரியில்லாததால் வடபழனி கோவில் அருகே பிறரிடம் கையேந்தும் நிலையில் உள்ளேன். விஷால் பல நடிகர்களுக்கு உதவி செய்துள்ளார் என்று கேள்விப்பட்டுள்ளேன். அவர் எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்று கூறியுள்ளார். நடிகர் சங்க செயலாளராக இருந்தபோதே பல நலிந்த கலைஞர்களின் வாழ்வில் ஒளிவிளக்கு ஏற்றிய விஷால் தற்போது தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் உள்ளதால் இந்த மூதாட்டிக்கு தேவையான அடிப்படை உதவிகளை செய்வார் என்று எதிர்பார்ப்போம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.